எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும் என்னானை எம்பலத்தே, எல்லாம் செயல் கூடும் என்னானை எம்பலத்தே.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் மற்றும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வடலூரில் இருக்கக்கூடிய தலைமைச் சங்க நிர்வாகிகள் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இப்போ என்னென்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசினுடைய, குறிப்பாக மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சார பீரங்கிகளாகவே மாறியிருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. காரணம், ஒரு அரசு, இது அரசினுடைய திட்டம். இந்த வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற ஒன்றை அமைக்க வேண்டும் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது அரசனுடைய திட்டம். அது திமுக என்கிற கட்சியுடைய திட்டம் கிடையாது. ஆக ஒரு அரசனுடைய திட்டமாக இது அறிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் ராமலிங்க வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அடையாளம். அடையாளம் என்பதை விட முதுகெலும்பு என்றே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட சித்தர்களுக்கு பிறகு ஒரு 1000 ஆண்டு காலம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை தமிழ்நாடும் தமிழர்களும் சந்தித்திருக்கோம். அதில் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா களப்பிரர்கள் காலத்திலிருந்து விடுதலை பெற்ற காலம் வரைக்கும்னே சொல்லலாம். பிரிட்டிஷ்காரங்கிட்டிருந்து விடுதலை பெற்ற காலம் இன்று வரையிலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவற்ற ஒரு தன்மை வந்து நிலவியது. எப்படிப்பட்ட தெளிவற்ற தன்மை? குறிப்பாக தமிழருடைய இறையியல், மெய்யியல், இலக்கியங்கள், தமிழருடைய செந்தமிழ் ஆவணங்கள் இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பின்னுக்கு தள்ளப்பட்டு அவை எல்லோருக்குமே கிடைக்காத வண்ணம் தடுக்கப்பட்டு பல அழிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து தமிழ் இனம் சந்தித்தது. இப்படிப்பட்ட படுகுழியிலிருந்து தமிழர்களை விரல் பிடித்து மீட்பதற்காக இறைவரே வள்ளல் பெருமானாராக உருவெடுத்து வந்து இங்கே வழிகாட்டினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இது வள்ளல் பெருமானாரை பற்றி வாட்ஸ்அப் குழுவிலும் அதே போல் யூடியூப், அதே போல் பத்திரிகை ஊடகங்களிலும் சில புத்தகங்களை வாசிப்பவர்களுக்கு இதனுடைய ஆழம் புரியாது. வள்ளல் பெருமானாருடைய அவருடைய எழுத்துக்களையும் ஆவணங்களையும் அவருடைய உரைநடைகளையும் பாடல்களையெல்லாம் முழுமையாக வாசித்து அவர் அதற்கு ஏற்ப கட்டடங்களாக பருப்பொருட்களாகவும் நம் கண்முன்னே சாட்சியங்களாக விட்டு சென்றிருக்கவற்றையெல்லாம் நாம் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் இதனுடைய ஆழமான பொருள் விளங்கும். இல்லைன்னா அறியாமல் இருக்கக்கூடிய சிறுபிள்ளைத்தனமாகத்தான் நாம் எல்லாமே தப்பும் தவறுமாக கணக்கு போட வேண்டியது இருக்கும். பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா முக்காலமும் உணர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். முக்காலம் அப்படின்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களையும் உணர்ந்தவர்களைத்தான் முக்காலம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன வள்ளல் பெருமானாருடைய எதிர்காலத்தை, அதை வந்து முக்காலத்தில் ஒரு காலமான எதிர்காலத்தை பற்றி, எதிர்காலத்தில் நடைபெற வேண்டிய, நடைபெறக்கூடிய, நடைபெறவிருக்கிற அனைத்தையும் பற்றி வள்ளல் பெருமானார் கூறியதெல்லாம் துல்லியமாக நடந்தேறி வருகின்றன இது வரைக்கும். இனிமேலும் அப்படித்தான் நடக்கும். ஏன்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் உரைத்த வார்த்தைகளெல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள்னு இறைவர் உரைத்த வார்த்தைகளாகத்தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாரே தவிர எங்கேயுமே எந்த இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை. தன்னை மதியாதிருத்தல், தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாதிருத்தல், தான் என்கிற அகந்தை ஒரு அணுவிலும் ஒரு கோடி பங்கு சிறு துளி அளவு கூட வந்துவிடக்கூடாது என்பதை வலியுறுத்தி அதை ஒரு ஒழுக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்க விதிகளில் வைத்தவர் ராமலிங்க வள்ளல் பெருமானார். தம்மை பற்றி சொல்லும் போதெல்லாம் பல இடங்கள்ல மலப்புழு அப்படின்னு சொல்லை பயன்படுத்துகிறார். நாய் ஈ அந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு ஒரு இழிவான ஒரு பிறவியெல்லாம் நான் வந்து அந்த ஊழ்வினையெல்லாம் கடக்க வேண்டியதாயிருச்சு அப்படின்னு வள்ளல் பெருமானார் தம்மை அப்படி தாழ்த்திக்கிறாங்க. இறைவர் மீது வள்ளல் பெருமானார் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதிப்பும், அந்த உண்மையான பக்தியும், உண்மையான விசுவாசமும், உண்மையான அன்பும், உண்மையான வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன வார்த்தைகளே இல்லை. தமிழில் வந்து உண்மை சொல்ல போனால் தமிழில் சரியான சொற்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கிற இறைவர் மீது வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா அவர் பயன்படுத்தக்கூடிய எழுத்து, சொல், அவர் பயன்படுத்திய சொற்கள், அவர் அதெல்லாம் பார்த்தோம்னா அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர்ந்து, முழுமையாக உணர்ந்து, முழுமையாக தரிசனம் செய்து, முழுமையான அவருடைய ஆற்றலை உணர்ந்தால் மட்டும்தான் அவரை இப்போ ஒருவரை பற்றி நாம் இப்படி வந்து அல்லது ஒரு பெரும்பொருளை பற்றி இப்படி நம்ம வந்து மதிப்புமிக்க சொற்களை பயன்படுத்த முடியும். வள்ளல் பெருமானார் அப்படி பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இறைவர் இப்பேற்பட்டவரா அப்படின்னு நம்மை வந்து திரும்ப திரும்ப சிந்திக்க வைக்கிறார் வள்ளல் பெருமானார். அவர் எந்த இடத்துலையும் ஒரு அலங்கார சொற்களை பயன்படுத்தவில்லை, ஆடம்பர சொற்களை பயன்படுத்தவில்லை, புகழ்ச்சிக்கான இறைவரை வெறுமனே புகழ்வதற்கான சொற்களை எங்கேயுமே பயன்படுத்தலை. ரொம்ப ப்ராக்டிக்கல். வள்ளல் பெருமானாரை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி ப்ராக்டிக்கல் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். நடைமுறைக்கு அதே போல் இயற்கை உண்மைக்கு புறம்பாக அல்லது மேலேயோ அல்லது சற்று கீழே எதுவுமே இல்லை. அவ்வளவு நேர்த்தியாக அலட்டல் இல்லாமல் அழுத்தம் திருத்தமாக இருக்கக்கூடியதாக வள்ளல் பெருமானாருடைய பார்வை. அப்போ இறைவரை பற்றி அவர் அவ்வளவு உயர்த்தி சொல்லி தம்மை தாழ்த்தி கொள்ளும்போது நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, வள்ளல் பெருமானாரே அவர் இப்படி தம்மை தாழ்த்தி கொண்டிருக்கிற போது அந்த இடத்துல வந்து அதிக பிரசங்கத்தனமாக நம்மை உயர்த்தி கொண்டு நம்முடைய புகழ் பெருமை பதவிகளுக்காக தலைமைச் சங்க நிர்வாகி, அந்த சங்க நிர்வாகி, வள்ளலார் 200 குழு நிர்வாகி, இது போன்ற அற்பத்தனமான பதவிகளுக்காகவும் பொறுப்புகளுக்காகவும் அந்த ஒரு பதவி சுகத்திற்காக புகழ் சுகத்திற்காகவும் வள்ளல் பெருமானார் கூறியதையே மறைத்துவிட்டு வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு புறம்பாக பெருவெளியிலே கட்டடங்கள் கட்டி நிரப்பிவிட்டு, நாங்கள் பாருங்கள் 100 கோடி ரூபாய் செலவில் செய்கிறோம், 100 கோடி ரூபாய் செலவில் செய்கிறோம் என்று 100 கோடியை பெரிதாக எண்ணும் அளவிற்கு அந்த தலைமைச் சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் எந்த அளவிற்கு மாயையில் மாட்டிக்கொண்டு விட்டார்கள் அப்படின்னு நினைக்கிற நினைக்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேதனை தான் நமக்கு வந்து மிஞ்சுது. என்ன காரணம்னா, வள்ளல் பெருமானார் அமைத்த அந்த சத்திய ஞான சபையோ, வள்ளல் பெருமானார் கேட்டு அளிக்கப்பட்ட அந்த 80 காணி நிலம், கிட்டத்தட்ட 100 ஏக்கர் நிலப்பரப்போ, அதை இன்று வந்து அந்த வாங்கி அப்படி ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடி தேவைப்படும் நினச்சி பாருங்கள். அத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த அப்படிப்பட்ட இடம் இப்பொழுது அங்கே கிடைக்குமா? அத்தனை ஆயிரம் கோடி நீங்கள் செலவு செய்தாலும் இவ்வளவு நேர்த்தியாக துல்லியமாக உலகத்தில் வேறு எங்கேயுமே இப்படி ஒரு கட்டுமானத்தை நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம வந்து தமிழியல் நடுவம் என்கிற பெயரில் வந்து நம் தமிழர் தொடர்பான ஒட்டுமொத்தமான பல்வேறு விதமான பார்வைகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றோம். இதற்காக இந்தியா மட்டும் இல்லை, பல நாடுகள் நம்ம சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம்னு பார்க்குறோம். நம்ம பார்த்த வரைக்கும் இந்த அனுபவங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு துல்லியமான நேர்த்தியான ஒரு கட்டுமானத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்கிருந்து ரிசம்பிளன்ஸ் வருது அப்படின்னு பார்க்கலாம். சிதம்பரத்தினுடைய அதனுடைய வடிவமைப்பை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவிற்கு அதுக்கு பொருந்தி வந்தாலும் கூட, ஆனால் சுற்று கட்டுமானங்களோ அந்த 8 அம்பலமோ 8 விதமான வாசல்களை கொண்ட சுற்றோ, அதே போல் சுற்றிலும் இரும்புச் சங்கிலி போடப்பட்டதோ, இந்த ஒட்டுமொத்தமான சத்தியஞான சபையினுடைய அமைப்பும் அதனுடைய கட்டுமானமும் உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நுட்பமான துல்லியமான கட்டுமானத்தை வந்து எத்தனாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடியவர்களால் அமைக்க முடியாது. வேண்டுமென்றால் பார்த்து வேண்டும் வடிவமைக்கலாமே தவிர, அப்போது இது போன்ற 3D technology கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது. இப்படித்தான் கட்டுமானங்கள் வர வேண்டும் என்கிற திட்டம் வந்து வள்ளல் பெருமானாருக்கு இவ்வளவு நேர்த்தியாக அவர் தோன்றியிருக்கிறது என்றால், அது வள்ளல் பெருமானார் சொன்னதைப் போல வள்ளல் பெருமானார் செய்ததல்ல, அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிறைவேற்றியது வள்ளல் பெருமானார் மூலமாக. சத்திய தர்மசாலையும் அமைக்கச் சொன்னது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அதே போல் இங்கே ஞானசபையை அமைக்கச் சொன்னதும் அமைக்க செய்வித்ததும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். 80 காணி நிலத்தை இந்த அருமையான சங்கத்திற்காகவும் தர்மசாலைக்காகவும் ஞானசபைக்காகவும் அளிக்க வைத்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானார் நமக்கு சொல்லக்கூடிய தகவல்களாக இருக்குது. எனவே அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடம்.
சிதம்பரத்தில் ஒரு அம்பலம் இண்டு இடுக்காக இருக்கிறது என்பதற்காக உத்தரஞான சிதம்பரம் என்கிற பெயரில் வடலூரில் 100 ஏக்கர் பரப்பளவில் நடராச பெருமானாருக்கும் சிவகாமி அம்மைக்கும் அம்மை 8 அம்பலம் கொண்ட ஒரு மாபெரும் அவர்கள் நடமாடி செல்வதற்கான ஒரு பெருவெளியை உருவாக்கி அதில் சிற்றம்பலத்தையும் பொன்னம்பலத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய ராமலிங்க வள்ளல் பெருமானார். இது இவ்வாறு உருவாக்க செய்வித்தவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கிற இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொண்டால் அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த இடத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு தவறான எதிர்மறையான சிந்தனைகளோடு ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. அதை இருக்க முடியாதுன்னா அந்த சிந்தனைகளோடு இருக்க முடியாது. அப்போ உடனடியாக நேர்மறை சிந்தனைகளாக மாறி ஆகணும். மாறாமல் இருக்கிறது என்றால் மாயையில் மயக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள் என்றுதான் பொருள். இப்போது இந்த 100 கோடி ரூபாய் 100 கோடி ரூபாய் கிடைக்குது, 100 கோடி ரூபாய் கிடைக்குங்கிறது என்னமோ வந்து லாட்டரி டிக்கெட் விளம்பரம் மாதிரி வந்து இந்த பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டலாம் என்கிறதை வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய பல அன்பர்கள் சொல்லிட்டு வரதை பார்க்கிறோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல வள்ளல் பெருமானாருடைய இந்த கட்டுமானத்திற்கும் அந்த இடத்திற்கும் இந்த 100 கோடி என்பது பெரிய ஒரு தொகையெல்லாம் கிடையாது. அதே போல் பெருவெளியாக விட்டு வைத்திருந்த வள்ளல் பெருமானாருக்கு அப்பொழுதே நினைத்திருந்தால் அந்த பெருவெளி முழுவதுமே அவர் கட்டடங்கள் கட்டியிருக்கலாம். அருமை அப்பவே கட்டிட்டு போயிருந்திருக்கலாம். அவ்வளவு அவருக்கு வந்து நன்கொடைகள் கிடைக்கப்பெற்றனன்னு பார்க்கிறோம். ஆக பெருவெளியாக விட்டு வைக்க வேண்டும். இங்கே லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள். எள் விழுந்தால் எள் குனிந்தெடுப்பதற்கு கூட இடமில்லாதவாறு மக்கள் குனிஞ்சிருப்பாங்க, அங்கே மக்கள் குவிஞ்சிருவாங்க அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லி விடப்பட்ட இடத்துல போயிட்டு இந்த அரசாங்கத்திற்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அரசாட்சிக்கு வரக்கூடியவர்கள் 5 ஆண்டு ஒரு இந்த கட்சி ஆட்சிக்கு வரும், 5 ஆண்டு அந்த கட்சி ஆட்சிக்கு வரும், அவ்வளோதான். அந்த 5 ஆண்டுக்கு மேலே மக்கள் வாக்களிப்பதை பொறுத்து தான் இங்கே வந்து முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் எல்லாமே 5 ஆண்டுகள் தான். அதுக்கு மேலே மக்கள் வேண்டாம்னா மக்கள் தூக்கி போட்டு போட்டு அடுத்தவங்களை தேர்ந்தெடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்குது. நீங்கள் என்னதான் பணம் கொடுத்தாலும், என்னதான் வந்து இலவசங்கள் கொடுத்தாலும் ஒரு அளவு வரைக்கும் தான் மக்களும் பொறுத்திருப்பாங்க. மக்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் சகிப்புத்தன்மை வாய்ந்தவர்கள். ஆனால் முடிவெடுத்து விட்டால் இவர்களை போன்ற ஒரு வலிமையான உறுதியான மக்களை வந்து உலகத்தில் வேறு எந்த நாட்டிலுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட மிக வலிமையும் உறுதியும் நுண்ணறிவும் கொண்டவர்கள் தமிழர்கள் என்பதை மனதில் நாம் புரிஞ்சுக்கணும். ஆக இப்படிப்பட்ட நிலையில் வள்ளல் பெருமானாருடைய 200 என்பது, வள்ளல் பெருமானாருடைய 200வது ஆண்டு என்பது திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது வந்திருக்கு, அவ்வளோதான். இப்போது இது அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, இது வேறு எந்த கட்சி இங்கே ஆட்சியில் இருந்தாலுமே வள்ளல் பெருமானாருக்கு 200 என்பது 200 ஆண்டுகள் வரதான் போகுது. அப்படி வரும்பொழுது அதற்கு வந்து விழா எடுக்க வேண்டியது இந்த தமிழ்நாடு அரசனுடைய கடமை. ஏனென்றால் நான் ஏற்கனவே முதலிலே குறிப்பிட்டது போல வள்ளல் பெருமானார் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அடையாளம். திருவள்ளுவரும் வள்ளலாரும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய மிக முக்கியமான அடையாளமாக அவர்கள் திகழ்கிறார்கள், வழிகாட்டியாக திகழ்கிறார்கள், முதுகெலும்பாக திகழ்கிறார்கள், மூளையாக திகழ்கிறார்கள். இவர்களுக்கு நீங்கள் எந்த அரசுமே வந்து வந்து விழா எடுக்கலையோ அல்லது சிறப்பு செய்யலை அப்படின்னா அந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் மேல்மாடி காலி அப்படின்னு தான் நினச்சிக்கணும். அதனால் எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து திமுக அரசாங்கம் வந்திருக்கிறது. திமுக அரசாங்கம் எடுத்த விழாக்கள் வந்து எடுத்த முன்னெடுப்புகள் மிகச்சரியானது. அரசை பொறுத்த வரைக்கும் அப்படியா சொல்கிறாங்கப்பா, சரிப்பா செய்யுங்கப்பா. ஏன்னா அவர்களுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் அந்த சன்மார்க்கத்தை பற்றியெல்லாம் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஆழமாகவோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக ஆழமாகவோ தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அதில் முழு ஈடுபாட்டோடு அதை வந்து வாசித்தான் தெரியும். இப்போ இதே தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அங்கே முதலமைச்சராக தம்முடைய கடமையை ஆற்றிவிட்டு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டு வந்து வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு அந்த ஞான சபை அமைந்திருக்கக்கூடிய இடத்திற்கு சாலைக்கு இந்த புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கேயே அவர் இடத்த வாங்கி பள்ளிக்கூடம் கட்டி பாடசாலையை கட்டி அதே போல் தன் இறுதி மூச்சு வரையில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருக்காக பாடுபட்டு இருந்தாங்க. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது முதலமைச்சர் 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டார் அப்படிங்கிறத வந்து பெருசாக வந்து பெருமையாக பேசிக்கொண்டு ஒரு பில்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த தலைமைச் சங்கத்தை சேர்ந்த சில மாயையில் மூழ்கி இருக்கக்கூடிய அன்பர்கள். ஓமந்தூரார் ரெட்டியார் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன் முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து வெளிவந்ததுக்கு பிறகு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுதோறும் அங்கே வந்து தைப்பூசத்தன்று சத்சங்கம் சிறப்புரையெல்லாம் ஆற்றிட்டு இருந்தான்னு பார்க்கிறோம். ஏராளமான எண்ணற்ற முதலமைச்சர்கள், எண்ணற்ற IAS IPS அதிகாரிகள், எண்ணற்ற நீதிபதிகள், எண்ணற்ற பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என பாரபட்சம் இல்லாது அங்கே வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் முறையிடுவதற்காகவும் அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தரிசனத்தை காண்பதற்காகவும் ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த பெருவழிக்கு வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் 15 லட்சம் 18 லட்சம் என்கிற அளவில் எண்ணிக்கை போய்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க. அப்படி செலவு பண்ணாலும் அதை வந்து நீங்கள் வந்து வேறு இடத்தில் கட்டுங்கள், பெருவெளியில் கட்ட வேண்டாம் என்று சொல்லியிருக்க வேண்டிய இந்த தலைமைச் சங்கத்தினரும் இந்த வள்ளலார் 200னுடைய மாண்புமிகு குழுவினரும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஒரு தவறை செய்துவிட்டு ஒரு முழு பூசணிக்காயை உண்ணுகிற சோற்றில் மறைத்து வைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி நம்ம பகிரங்கமாக குற்றம் சாட்டுறோம் அப்படின்னா, இப்படி உண்மையிலேயே அவர்கள் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த சத்தியஞான சபையினுடைய புகழ் உலகெங்கிலும் பரவ வேண்டும் என்று எண்ணியிருந்தால் இதை தமிழ்நாடு அரசிற்கு எடுத்து சொல்லி நீங்கள் சட்டமன்றத்தில் அறிவித்திருந்தாலும் கூட அது வடலூரில் வேறு இடத்தில் கட்டலாமே தவிர பெருவெளியில் கட்டக்கூடாது. பெருவெளி என்பது லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதற்காக, ஏழை எளியவர்கள் பணக்காரர்கள் என்ற பேதமற்று கூச்சமற்று. இப்போ நீங்கள் ஒரு மார்பிள் கட்டடம் போட்டிருக்கான், ஒரு பெரிய நீங்கள் வந்து கட்டுமானம் பண்ணி காங்கிரீட் கட்டடம் போட்டு செக்யூரிட்டிலாம் வச்சு நீங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல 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 பலன்னு வந்து வைக்கும்போது ஒரு ஏழை எளிய மனிதன், எந்த விதமான ஆதரவும் அற்ற ஒரு மனிதன் அங்கே உள்ளே வருவதற்கு அச்சப்படுவானா, அச்சப்பட மாட்டானா?
ஒரு கூச்சம் இருக்குமா இருக்காதா? அடுத்த வேளை உணவுக்கு நம்ம வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அளிக்கக்கூடிய உணவை உண்ணலாம் என்று வரக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அங்கே இந்த பணக்கார டம்பத்தை காண்பித்து, பணக்கார பிம்பத்தை காண்பித்து, நீங்கள் இந்த வந்து சுற்றுலாத்தலம் போல ஒரு பளபளப்பான கட்டடத்தை எல்லாம் அங்கே வைத்து மாட மாளிகைகள் பொழுது ஆடம்பரம் செய்து ஆர்ப்பாட்டம் செய்து அந்த இடத்தையே நீங்கள் வந்து மாற்றி வைத்தால் அங்கே ஏழை எளிய மக்கள் எப்படி வருவாங்க? ஏழை எளிய மக்கள் வருவது குறைந்து விட்டால் அங்கே நீங்கள் பணக்காரத்தனம் தான் இருக்கும், அங்கே நீங்கள் அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் தான் இருக்கும். நீங்கள் வந்து பெரிய நிர்வாகிகள் என்று சொல்லிக்கொண்டு மேல் பூச்சாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆடம்பரத்தையும் இந்த பதவி சுகத்தையும் பொருள் சுகத்தையும் பண சுகத்தையும் அனுபவிப்பதற்கான இடமாகத்தான் அது மாறுமே தவிர, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கட்டளையின் பேரில் வள்ளல் பெருமானார் கட்டிய எல்லா மக்களுமே உணவு உண்ணக்கூடிய தருமச்சாலையாகவும், எல்லா மக்களும் சாதி மத பேதமற்று வந்து வழிபடக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருநடம் புரியக்கூடிய அந்த ஞான சபையாகவும் அது எப்படி இருக்கும்? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் மயக்கத்தில் மாயையில் மாட்டிக்கொண்டு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க, 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க என்பதை பெருமையாக பேசிக்கொண்டு திரிகிற இந்த மயக்கத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய இந்த மாயாக்காரிகளுக்கு இன்னுமா புரியவில்லை? இதை இப்படி செய்ய வேண்டாம், இதை அரசுக்கு வலியுறுத்துங்கள் என்று குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. யார்? தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் குரல் கொடுத்தாச்சு. தமிழ் தேசிய இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களான பே. மணியரசன் ஐயாவும் இரா. வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் குரல் கொடுத்தாச்சு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் ஐயா அவர்களும் குரல் கொடுத்துட்டாங்க. அதே போல் எல்லா இடங்களிலிருந்தும் வழக்கறிஞர்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து பத்திரிகையாளர்கள், நீதிபதிகள் என பல தரப்பிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்கர்கள் அனைவருமே அது செய்யாதீங்க, வள்ளல் பெருமானார் அப்படி சொல்லலை, நமக்கான ஆவணம் என்பது வள்ளல் பெருமானார் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஆவணம்தான், வள்ளல் பெருமானார் உடைய உபதேசம்தான். அந்த உபதேசத்திற்கும் எழுதி வைத்திருக்கிற ஆவணத்திற்கும் மீறியது எதுவுமே கிடையாது, மீறி எதுவுமே அங்கே செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் இன்னும் உணராமல் இந்த போராட்ட குரல்களை, போராட்டம் என்ற இந்த போராட்டம் அளவிற்கு தள்ளியவர்களே இந்த வந்து இந்த தலைமைச் சங்கத்தை சேர்ந்தவர்களாம். இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டும், இதெல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். அங்கே இப்படி ஒரு கட்டடம் அமையப்போகிறது என்பதை தர்மசாலையிலே அல்லது இந்த சரி இந்து சமய அறநிலையத்துறை கூட வைக்கல, இந்த தலைமைச் சங்க நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டாக வச்சு வடலூரில் எல்லா இடங்களையும் வச்சிருக்கணுமா வேண்டாமா? இங்கே இந்த இடத்துல அமைய போகுது அமைய போகுது இருக்கிறது, ஏன் வைக்கல? தெரியும், வைத்தால் இதற்கு வந்து இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும் என்பதை மறைத்து, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலமைச்சர் விழாவில் இந்த வடலூரினுடைய மாதிரி வடிவம் புதுசாக கட்ட போகிறாங்க, மாதிரி வடிவம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பார்த்திங்கன்னா வடலூரினுடைய அஃபீஷியலினுடைய இன்டர்நெட்லேயோ அல்லது யூடியூப்லேயோ அவங்க எதுவுமே போட்ட மாதிரி தெரியல. ஆனால் இந்த தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் என்கிற அவர் வந்து பார்த்திங்கன்னா ANL அப்படின்னு ஒரு யூடியூப் வச்சுருக்காரு, அதில் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குதர்க்கமாகவும் ஒருதலை பட்சமாகவும் டிரான்ஸ்பரன்சி இல்லாமையும் இருக்கிறத பார்க்குறோம். இதற்கிடையில் இந்த APG அருள்னு ஒரு வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா தர்மசாலைக்காக நிறைய வழக்குகளெல்லாம் போட்டவர். இப்போ அவர் பெரிய மாயையில் சிக்கிக்கொண்டு இவர் இந்த பதவிக்காக அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அல்லது என்ன இதுக்காக நினைச்சான்னு தெரியல. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார பீரங்கியாகவே அவர் வந்து திமுக அரசுக்கு மாறியிருக்காரு. இவர் திமுக அரசுக்கு பிரச்சார பீரங்கியாக மாறுறது வந்து தவறு இல்லை, அது அவருடைய விருப்பம். ஆனால் திமுக அரசுக்கு தவறான வழிகாட்டுதலை கொடுத்து அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே இந்த வள்ளல் பெருமானாருடைய தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள்தான் மிகப்பெரிய மாயையில் மாட்டிக்கொண்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்கிறார்கள். அரசுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இவர்களும், சன்மார்க்கர்களுடைய குரலை கேட்க வேண்டிய இவர்களும், இந்த சன்மார்க்கருடைய குரலை கேட்டு அரசுக்கு வந்து வழிகாட்டி அங்கே வந்து பெருவெளியில் எந்த கட்டுமானம் கட்டாமல் பெருவெளியை முதலில் ஒழுங்குபடுத்துவதும், பெருவெளியை தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதும், பெருவெளியில் சத்தியஞான சபையில் வழிபாடுகளை 24 மணி நேரம் வழிபாடு செய்வது போல செய்வதும், அங்கே போய் பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் அவ்வளவு மெனக்கெட்டு அதை கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து 20 மணி நேரம் பூட்டியே கிடக்குது சத்தியஞான சபை. இதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டிய தலைமைச் சங்க நிர்வாகிகள் அஜிச்சோ 100 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க, அஜிஜோ 100 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க, 100 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம், 100 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட்டு செய்கிறாங்க, கவர்மெண்ட்டு மாதிரி திமுக அரசு மாதிரி எதுவுமே செய்யலை என்பதை போல வசனங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசில் எந்த அரசு வந்தாலும் வள்ளல் பெருமானாருக்கு செய்ய வேண்டியது தமிழ்நாட்டு அரசனுடைய கடமை அது, தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம் அது, தமிழ்நாட்டு மக்கள்தான் தமிழ்நாட்டு அரசை தீர்மானிக்கிறார்கள் என்கிற இந்த அடிப்படை புரிதலை இந்த மாயையில் மயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைமைச் சங்க நிர்வாகிகளும் அல்லது தொடர்புடைய சன்மார்க்கர்கள் என்கிற பெயரில் நடமாடிக்கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது நடந்து கொண்டிருப்பது எல்லாமே ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அருட்செயல்தான், அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்செயல்தான் என்பதை மனதில் இருத்தி கொண்டு செயல்படுவது நல்லது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.